என்னம்மா பண்ணுற?
நானா பஜ்ஜி சுடுறேன். இந்த மழைக்கு எதம்மா பஜ்ஜி சுட்டுன்னு இருக்கேன் மக்களே.
பஜ்ஜியா?
ஹாய் ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். சப்போர்ட் பண்ணுற அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆ நான் மறந்துட்டேன் அவன் என்ன சொல்கிறான்றது, அதனால தான் ஃபஸ்ட்டு அந்த வார்த்தை சொன்னேன். நம்ம வீட்டில் இன்னைக்கு சுட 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 பஜ்ஜி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க. பஜ்ஜி நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு வாழைக்காய் தானடா இது பேர், வாழைக்காய். எனக்கு தமிழில் சொல்ல வராது. கடலெல்லாம் எப்போவுமே நான் பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் வாங்கியே தர மாட்டேன். எது இருந்தாலும் வீட்லேயே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன். நீங்களும் மழையில் சுட சுட பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. எங்கள் வீட்டில் சுட சுட பஜ்ஜி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்படி வாங்க அப்படியே. இது என்னன்னு பார்த்தீங்களா, கொத்தமல்லி புதினா, கொத்தமல்லி புதினா போட்டு சூப்பரான ஒரு தக்காளி வெங்காயம் போட்டு ஒரு கார சட்னி அரைச்சி பஜ்ஜிக்கு சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்கும். அதுதான் இப்போ நம்ம போட போகிறோம் இன்னைக்கு. ஓகே, நான் உங்களுக்கு எதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு பார்க்குறேன். எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டேன். பஜ்ஜி மாவுக்கு தேவையான ஆச்சி மிக்ஸ் பஜ்ஜி மசாலா, இப்போ அதை தான் போட்டு இப்போ நான் மிக்ஸ் பண்ணிட்டு செய்ய போகிறேன். எப்போவுமே நான் வந்து என்ன காமி எப்போவுமே நான் பார்த்தீங்கன்னா இந்த பஜ்ஜி மாவு வாங்க மாட்டேன், கடல மாவு தான் யூஸ் பண்ணுவேன். இந்த மழை அதிகமாக இருக்கிறதுனால வெளிலெல்லாம் போய் வாங்கிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இதை நான் நேற்றே பார்த்தீங்கன்னா இது வாங்கிட்டு வந்தேன். அதனால் வந்து இதில் வச்சு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் நல்லா தான் இருக்கும். இதுலேயே எல்லாமே மிக்ஸ் ஆகிடுதுல்ல, அப்புறம் செஞ்சிடலாமா? சூப்பரா வாங்க. இதுலேயே எல்லாமே போட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் போடலாமா வேணாமான்னு யோசிக்கிறேன். நம்ம செஞ்சிடலாம். தண்ணியை மிக்ஸ் பண்ணிட்டு சுட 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 இந்த மாரி மாவெல்லாம் எனக்கு பிசைறதுக்கு ரொம்ப பிடிக்கும். கொல கொலன்னு இருக்குமா, அதில் கையை விட்டு காமி இந்த மாதிரி கொல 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 கொலன்னு கையை விட்டு பிசைறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு போய் தான் சட்னி அரைக்கணும். ஓகே, அதையும் ரெடி பண்ணிட்டு வந்து பார்க்குறேன். ஓகே, நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சட்னி ஃபுல்லாக அரைச்சிட்டு பஜ்ஜி சுட வேறு ரெடி தான் இப்போ. ம் எண்ணெய் அடுப்பில் வச்சாச்சு, கட் பண்ணி க்ளீனும் பண்ணிட்டோம். பஜ்ஜி மாவும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா புதினா சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, நம்ம இப்போ வந்து எண்ணெய் ஹீட் ஆகணும் உடனே பஜ்ஜி போட்டுற வேண்டியது தான். ஃபஸ்ட்டு என்ன பஜ்ஜி போடலாம்? இதுவா அதுவா ரெண்டுமே போட்டுடலாம். ஓகே, ஆகிறதுக்கு என்ன என்ன பார்க்கணும்னாக்கா இந்த மாரி பார்த்தீங்கன்னா மேலே வந்துடும் உங்களுக்கு அழகாக. ஓகே, நம்ம ட்ரை பண்ணலாமா ஒன்று? ஏதோ நமக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் இன்றைக்கி சுட சுட கடையில் வாங்காமல் பழைய எண்ணெயிலலாம் சுடுவாங்க, நம்ம வீட்லேயே சூப்பராக சுட்டு சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சிட்டோம் மக்களே. வாங்க சாப்பிட்லாம் பஜ்ஜியை. ஓகே, நான் பஜ்ஜியெல்லாம் செஞ்சுட்டு உங்களை பார்க்குறேன். ஓகே, நம்ம சுட சுட பஜ்ஜியும் கார சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம காதல் மன்னன் கொடுக்கலாம். சாப்பிட்டு குறை சொல்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். காதல் மன்னன், உங்கள் சுட சுட பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு வயிறு கீறு உபசவம் இல்லாமல் ஒழுங்காக சாப்பிட்டீங்கனாலே போதும். ஆ ஆ கீழே வச்சுக்கோ.
Thank you.
நான் கொடுக்க வேண்டியது கொடுத்துட்டேன், நீ கீழே வச்சுக்கணும்.
சரி, thank you.